இப்போ வாழ்க்கை வாழை வாழ்க்கை சின்ன பிரச்சனை இருக்கிறாலும் மறுசு சந்தோஷமாக ஒற்றுமை நான் பார்த்தேன் நான் கணினப்படலு ஒவ்வொருமே ஒற்றுமை தவா சந்தோஷம் தவிர பிரச்சனை தான் ஒற்றுமை தான் சார் நான் இது ஆசை அதாவது நான் சாய்க்குறப்படே நான் குழந்த காசு தெரிஞ்சுது அது நான் சச்சனா இருக்கேன் மா அம்மாக்க அக்கௌண்டை அக்கௌண்ட்டு சச்சுமே நான் வாழ்க்கையில் பாடங்கள் வந்து ம் அதுதான் ஆசை அவ நான் ஒரு செப்பாடுச்சு நான் அவசியம் கேது அட்டன் நல்லாச்சு நான் விதமாக தெரிஞ்சு அம்மா செய்வாங்க அம்மா கொஞ்சம் படம் இருக்குது அட்டனை அவளை பிடிச்ச பாடணும் சூப்பர் வாங்க ம் ஓகே